Thaiveedu, Oct 2024. ஈழத்து தமிழ் கவிதை புலத்தில் பெண்ணிலைவாதம். எழுதியவர் சீனா ரமேஷ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பெண்களுக்கான கலை இலக்கிய கோட்பாடுகள் எனும் சிந்தனா நெறிகளாக வளர்ச்சி கண்ட காலத்தில் ஆணாதிக்க சிந்தனைகளுக்கு எதிரான கலகக்குரலே பெண்மொழி எனப்படும். சீனாவின் தென்கிழக்கு பகுதியிலுள்ள ஜியாங்காங் நகரில் பெண்கள் மட்டுமே பேசும் ஒரு மொழி இருந்ததாகவும் அது தற்சமயம் காணப்படவில்லை என பெண்ணாய்வாளர்கள் உரைப்பார்கள். 1970களின் முற்பகுதியில் Robin Lakoff, Anne Boden, Ruth Brent மற்றும் நான்சி கங்க்லின் போன்ற ஆராய்ச்சியாளர்களின் படைப்புகளில் பெண்கள் மொழி குறித்து ஆராயப்பட்டதோடு பெண்மொழி குறித்தான சிந்தனைகள் விரிவடைய தொடங்கின. பாலியல் ரீதியாக பெண்கள் தொடர்ந்தும் ஒடுக்கப்படும் போதும், ஆண்களால் பெண்கள் இரண்டாம் பாலினமாக பார்க்கப்படும் போது, ஆணுக்கான போகப் பொருளாக பெண்ணுடல் சித்தரிக்கப்படும் போது, பெண்களுக்கான பிரச்சினைகளை பேசுவதற்கும் அவர்களின் வலியை பெண்ணுணர்வோடு எடுத்துக் கூறுவதற்கும் பெண்மொழி அவசியமாகின்றது. சமூக அடக்குமுறைக்குள் சிக்கி நின்ற உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கும் மரபுக்குள் கட்டுண்டு மறுக்கப்பட்ட உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கும் பெண் தன் உடல் அரசியலை பேசுவதற்கும் இக்குரல் அவசியமாகின்றது. ஈழத்து சிற்றிதழ்களில் கவிதைகள். காத்திரமான கவிதைகளை தந்த சிற்றிதழ்களில் ஒன்றான அலை ஊர்வசி, மைத்திரேயி போன்ற பெண் கவிஞர்களை அறிமுகம் செய்தது. ஊர்வசியின் வேலி கவிதை அடக்கப்பட்டு முடக்கப்பட்ட பெண்ணின் உணர்வுகளை பேசி நிற்க, மைத்திரேயின் முகம் மறுக்கப்பட்டவர்கள் கவிதை சமூகத்தில் முகமிருந்தும் மறுக்கப்பட்டு மறைக்கப்பட்டவர்களின் வாழ்வை பேசி நிற்கிறது. இக்கால பகுதியில் வெளிவந்த புதுசு சஞ்சிகையில் அவ்வையுடன் அலையில் எழுதிய ஊர்வசி, மைத்திரேயி முதலானோரும் தொடர்ந்தும் எழுதினார்கள். ஊர்வசியின் இடையில் ஒரு நாள், அவர்களுடைய இரவு முதலான கவிதைகள் போரினால் அமைதி குலைந்த நாட்களாயும் கனதியான இருளில் முடங்கி போன தமிழ் மக்களின் வாழ்வையும் இக்கவிதைகள் பேசி நிற்கின்றன. அவ்வையின் சொல்லாமல் போகும் புதல்வர்கள் கவிதை போராட்டத்தில் இணைந்த மகன் குறித்த தாயின் உணர்வாய் விரிகிறது. 1980களின் பிற்பகுதியில் வெளிவந்த திசை சிவரமணி, மைதிலி அருளையா போன்றோரையும் அறிமுகம் செய்தது. 1990களில் வெளிவந்த கவிதை இதழ் சமூக பிரஜை மிக்க கவிதைகளை ஈழத்திலக்கிய உலகுக்கு அறிமுகப்படுத்தியது. பெண்ணின் மன ஏக்கங்களோடு பெண் வாழும் சூழலில் எதிர்கொண்ட வாழ்க்கை சிக்கல்களையும் இக்கவிதைகள் உணர்த்தி நிற்கின்றன.
ஆதிலட்சுமி சிவகுமார், மீசாலையூர் கமலா, கூனா மணிமேகலை, சந்திரா தனபாலசிங்கம், சீனா இரத்தினேஸ்வரி, தேயன்னா குயின் சைலா ஆகிய கவிஞர்கள் பலரை இவ்விதழ் அறிமுகம் செய்தது. இக்கால பகுதியில் வெளிவந்த சஞ்சிகைகளில் பெண் உணர்வுகளையும் பெண் அனுபவங்களையும் நேர்த்தியாக வெளிப்படுத்திய சஞ்சிகை பெண் ஆகும். இச்சஞ்சிகையில் வாசுகி குணரத்தினம், சேயன்னா விஜயலட்சுமி, ஜெயந்தி தனபாலசிங்கம், லோகநாயகி அப்புராமன், பிலிசியா மியூரின், VP Vinitha, K Sudhayini, Theyanna Arutkavitha, Thillai Sudhagini, Aruljothi Ramaiah, Mallika Sellathurai, Amudha Rajasingam, Sadasivam Udayarani, Yazhini Palanivel, Anna Blandiana போன்ற பலர் எழுதினர். நவீன இலக்கியத்தில் இஸ்லாமிய கவிஞர்களையும் கவிதைகளையும் வெளிக்கொணர்வதில் யாத்ரா ஆற்றிய பங்கு அளப்பரியது. ஃபஹிமா ஜஹான், சுல்ஃபிகா, ஷர்மிளா போன்ற பெண் கவிஞர்களின் செயற்பாட்டு களமாக இக்கவிதை சஞ்சிகை விளங்கியது. போரின் வடுக்களை ஆழமாக பேசும் கவிதைகளாகவும் பெண் உணர்வுகளை வெளிப்படுத்தும் கவிதைகளாகவும் இவை அமைந்தன. வெளிச்சம் சஞ்சிகையில் வெளிவந்த கவிதைகளில் பெரும்பாலானவை தேச விடுதலையை நோக்காக கொண்டு எழுதப்பட்டவை. ஆனையிறவு போரில் வீரமரணமெய்திய வானதி, கஸ்தூரி மற்றும் சகுந்தலா அருணகிரிநாதன் முதலானவர்களால் எழுதப்பட்ட கவிதைகள் விடுதலை போரில் களமாடும் வீர மறவர்களின் போர்ப்பரணியை பாடி நிற்கின்றன. தேச விடுதலையின் நெருப்பை மக்கள் மனங்களில் விதைக்கும் கவிதைகளாக சுதர்சினி பாலசிங்கத்தின் நெருப்பின் மக்களே, மன்னார் ரூபி மார்கரெட்டின் அப்புறமாய் வருகிறேன் முதலானவை காணப்பட, மன்னார் சமரில் களமாடிய வீரமரணமடைந்த மேஜர் பாரதியால் எழுதப்பட்ட கடல் அலையே நீ கூறு கவிதை கரிய இருளில் செல்லும் தானை வீரர்களை வழியனுப்பி காத்திருக்கும் கடல் அலையிடம் விடுதலையை வென்றெடுப்போம் என்பதை உறுதியுடன் உரத்து கூறுகிறது. யுத்தத்தினால் சிதைவடைந்த மண்ணும் மண் மீட்புப் போரில் ஆகுதியாகி போன மாவீரர்களும் சமரில் எதிர்கொண்ட தருணங்களும் இடம்பெயர்வால் அல்லலுற்ற மக்களின் அவல வாழ்வும் வெளிச்சம் கவிதைகளின் பேசுபொருளாயின. சுதாமதி, உதயலட்சுமி, அம்புலி, ஆதிலட்சுமி சிவகுமார், கானா பிரமதீஸ்வரி, நாமகள், கரவை தர்ஷிகா, தூயவள், அலையிசை, மீசாலையூர் கமலா முதலான பலர் வெளிச்சம் இதழில் எழுதினர். கலைமுகம் சஞ்சிகை 1990களிலிருந்து வெளிவந்த போதிலும் 2000ஆம் ஆண்டுகளுக்கு பின்னரே அச்சஞ்சிகையில் பெண்கள் அதிகளவில் உள்வாங்கப்பட்டனர்.
ஆரம்பகால சஞ்சிகைகளில் ரஜிதா, கயல்விழி சந்தியோ, சங்கவி முதலானவர்கள் எழுதியிருந்தாலும் அக்கவிதைகளில் பெண்ணின் இருப்போ அகமனமோ வெளிப்படவில்லை. 2000க்கு பின் கலைமுகம் இதழில் பெண்களால் எழுதப்பட்டு வெளிவந்த கவிதைகளில் பெண்ணுணர்வு மேலோங்கி காணப்பட்டது. அக்கவிதைகள் பெண்ணின் சுயத்துவத்தை உணர்த்தி நிற்பதோடு பெண் அடையாளத்தையும் வெளிப்படுத்தி நின்றது. பாத்திமா சியானா, தாட்சாயினி, அனார், பஹிமா ஜஹான், பெண்ணியா, சித்தி ரபீகா பாயிஸ், அஸ்மா பேகம், நுகர் கமலா, வாசுகி, அவ்வை, செல்வ மனோகரி, தர்மினி காயத்ரி ராசையா, ஜலீலா முசாமில், ராசு, போனா பெட்ரிஷியா என பலருடைய கவிதைகளை தாங்கி கலைமுகம் வெளிவந்தது. அதிகளவான முஸ்லிம் பெண்கள் எழுதிய இதழ் கலைமுகம் என்றால் அது மிக இல்லை. பெண்ணின் அந்தரங்க உணர்வுகள், பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், சங்கடங்கள் முதலானவற்றை இக்கவிதைகள் வெளிப்படுத்தி நின்றன. ஈழத்தில் இருந்து வெளிவரும் ஜீவநதி சஞ்சிகையும் பெண்ணிலைவாத கவிதைகளை தாங்கி வெளிவருகிறது. பெண்களின் உரிமைகள் மற்றும் நலன்களை வெளிப்படுத்தும் கவிதைகள் இவ்விதழில் எழுதப்பட்டன. பெண்ணின் சமத்துவம், சுயத்துவம் முதலானவற்றை வெளிப்படுத்துவனவாகவும் அமைந்தன. ஆதிலட்சுமி சிவகுமார், கூனா சுமதி, ஜோவன்னா நவஜோதி, கெக்கிராவ ஜுலைஹா, பீனா தயானி, மஞ்சு மோகன், ரஜிதா, அஷ்ரவா நூர்தீன், கமலா வாசுகி, சீனா சித்ரா, தாட்சாயணி, பானா சர்மியா, ராணி ஸ்ரீதரன் முதலான பலர் எழுதினார்கள். அத்தோடு ஜீவநதி 100வது இதழ் ஈழத்து பெண்ணெழுத்தாளர் சிறப்பிதழாக வெளிவந்தது. பெண்களின் வாழ்க்கை சுவடுகளுக்கூடாக தன்னை முன்னிறுத்தும் இக்கவிதைகள் பெண்களின் அனுபவங்கள், சிந்தனை ஓட்டங்களை நன்கு புலப்படுத்தியிருந்தன. சமூக ஒழுங்குக்குள் அதன் விழுமியங்களுக்குள் நின்று பெண்ணுரிமைகளை பேசும் இக்கவிதைகள் ஆண்வழி சமூக கட்டமைப்புக்குள் நின்று பெண்கள் தம்மை மீட்டெடுப்பவையாக அமைந்தன. உடற்கூற்றியல், பண்பாட்டியல், உளவியலுக்கூடாக பெண் மொழிதலை வெளிப்படுத்தும் இக்கவிதைகள் பெண் நிகழ்கால வாழ்வில் எதிர்கொள்ளும் நெருக்கடிகள், அகமனத்தில் எழும் எண்ணங்கள், மன அவஸ்தைகள் முதலானவற்றை பேசி நிற்கின்றன. மட்டக்களப்பில் இருந்து வந்த மருகா சஞ்சிகையில் வெளிவந்த கவிதைகள் தீவிரத்தன்மை கொண்டவை. கச்சிதமான மொழிகளுக்கூடாக கட்டுறும் இக்கவிதைகள் ஆணுக்கு நிகராக சாதிக்க விளையும் பெண்ணின் உளக்கிடக்கைகளை வெளிப்படுத்தும் கவிதைகளாக அமைகின்றன. உடலளவில் பலவீனமுடையவளாகவும் மென்னுணர்வு தளத்தில் இயங்குபவளாகவும் கற்பிக்கப்படும் பெண் பற்றிய கற்பிதங்களை உடைக்கும் கவிதைகளாகவும் இவை அமைகின்றன. சலனி, தமிழ்நதி, பஹீமா ஜஹான், தானா உருத்திரா, அனார், பெண்ணியா, தர்மினி, ஆழியாள், தில்லை முதலானவர்களின் கவிதைகள் இத்தளத்திலேயே இயங்குகின்றன.
மறைவிடங்களை கண்காணிக்கிறது வெளிச்சம். வீட்டின் எதிரில் விட்டுவிட்டு எரியும் சிவப்பு வெளிச்சத்தில் சாகசக்காரர்கள் மண்புழுவை தேடி நுழைகிறார்கள். அச்சமூட்டும் வெளிச்சத்தில் அரங்குகள் ஒளிர்கின்றன. கேமரா அர்த்தமுள்ளவையாக மாறுகின்றது. தில்லை. பெண் காலாதிகாலமாக எவ்வாறு தகவமைக்கப்பட்டாள் என்பதை வெப்பிசாரத்துடன் குறியீட்டு உத்திக்கூடாக வெளிப்படுத்தி நிற்கிறது. பெண் அனுபவ கடத்தலை கொண்டிருக்கும் படைப்பின் மொழி மருகாவில் வெளிவந்த கவிதைகளில் உச்சமாக தெரிகின்றது எனலாம். மொழியாலும் சொல் முறையாலும் இக்கவிதைகள் வேறுபட்டு காணப்பட்டன. கவித்துவத்தின் முழு சாத்தியத்தில் இக்கவிதைகள் இயங்கின. SR தனபாலசிங்கத்தை ஆசிரியராக கொண்டு வெளிவரும் நீங்களும் எழுதலாம் என்னும் கவிதைகளுக்கான சஞ்சிகை 2007 முதல் இற்றை வரை வெளிவருகிறது. யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை, வவுனியா, மலையகம் முதலான இடங்களிலுள்ள 250க்கும் மேற்பட்ட கவிஞர்களுக்கு இச்சஞ்சிகை களம் அமைத்துக் கொடுத்தது எனலாம். குறிப்பாக இளம் படைப்பாளிகளுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் இச்சஞ்சிகையில் எழுதிய பெண் கவிஞர்களில் பலர் புதியவர்கள். கீனா கலைமகள், அஸ்ரபா நூர்தீன், ரிம்சா முகமது, ஆரையூர் தாமரை, அஷ்ரபா நூர்தீன் முதலான பழையவர்களுக்கும் நீங்களும் எழுதலாம் களம் அமைத்துக் கொடுத்தது. இக்கவிதைகளில் பல பெண் உணர்வுகளை தாங்கி வெளிவரவில்லை. கல்வி, தாய்மை, சமூக பிறழ்வு, சமவுடைமை கருத்துக்கள் என பொதுவான விடயங்களையே இக்கவிதைகள் பேசி நின்றன. மனோரஞ்சினி பத்மநாதன் உட்பட பலரால் எழுதப்பட்ட கவிதைகள் அலங்காரத்தன்மை கொண்ட வார்த்தை பந்தலுக்குள் கட்டுறுகின்றன. நீண்ட காலம் தொடர்ச்சியாக எழுதி வரும் பெண் கவிஞர்களின் கவிதைகள் ஆழமான உணர்வு தளத்தில் கட்டுண்டவை. நிதர்சனமான பெண்ணின் இருப்பை இக்கவிதைகள் வெளிப்படுத்தின. ஈழத்தில் வாராந்த பத்திரிகைகளில் பெண் கவிஞர்கள். காலத்துக்கு காலம் தோன்றிய ஈழத்து பத்திரிகைகள் பெண் கவிஞர்கள் பலரை தமிழ் இலக்கிய உலகுக்கு அறிமுகம் செய்தன. தினகரன் பத்திரிகையில் 1980களின் நடுப்பகுதியில் எஸ். அருளானந்தத்தினால் தயாரித்தளிக்கப்பட்ட இதய கோலங்கள் ஈழத்தில் நவீன கவிதையின் இலக்கிய முன்னோடிகள் சிலரை அறிமுகம் செய்தது. பாத்திமா நளீரா, நானா பிரமிளா, மாவனல்லை பேகம் காலித்தீன், ஜூபியா நஜிமுதீன், நிஷா முகமத், திருமலை செல்வி முதலானோர் இதய கோலங்கள் மூலம் அறிமுகமானவர்கள். இப்பகுதியில் வெளிவந்த கவிதைகள் பெண்ணுக்கு மரபு வழியாக வகுக்கப்பட்ட கடமைகள், கட்டுப்பாடுகளை கோரி நின்றனவே அன்றி அடிமை தலைகளை களைந்தெறிந்து ஆணாதிக்க மனோநிலைகளை உடைத்துக் கொண்டு வெளியேறும் பெண்ணின் இருப்பை இக்கவிதைகளில் காண முடியாது.
இதனை போன்று இக்கால பகுதியில் தினகரனில் சித்தி காரியப்பரால் தயாரித்தளிக்கப்பட்ட கவிதைச் சோலை என்னும் பகுதியும் ஏராளமான பெண்பாற் புது கவிஞர்கள் பலரை அறிமுகம் செய்தது. மசூரா மஜீத், நிலாமதி கருணாரத்தினம், ஆயிஷா மஹீஷ், ஜெமீலா ஹானூன், மீரா சாஹிப், மிஸ்ரியா ஏ மஜீத், ஷர்மிளா, பரந்தன் கலை புஷ்பா முதலான பலர் கவிதைச் சோலை வாயிலாக கவிஞர்களாக அறிமுகமாயினர். இவர்களால் எழுதப்பட்ட கவிதைகள் எதுகை மோனைக்குள் கட்டுண்ட சராசரி கவிதைகளாக அமைந்தனவே அன்றி அவற்றில் பெரும்பாலானவை இயற்கையை பாடுவனவாகவும் அகம்சார் உணர்வுகளை வெளிப்படுத்துவனவாகவும் அமைந்தன. இக்கவிதைகள் பெண்ணிலை சார்ந்த அம்சங்களை வெளிப்படுத்துவனவாக அமையவில்லை. நாற்குணமும் கொண்டு கணவனுடன் ஒருமித்து வாழ்ந்து இல்லறமதில் நல்லறம் காணும் பெண்களே சிறந்த இல்லத்தரசிகள் என்பதை இக்கவிதைகள் விளக்கி நின்றன. மரபும் மரபு வழிவந்த பண்பாடும் அப்பண்பாட்டின் வழிவந்த பழக்க வழக்கங்களும் இக்கவிதைகளின் அடிநாதமாக ஒலித்தன. 1990களில் தினகரனில் கவிதைக்குரிய பகுதியாக கவிதா சாகரம் என்னும் பகுதி இடம்பெற்றது. இதனை வீணா ஜெகதீசன் தொகுத்து அளித்தார். பஹிமா ஜஹான், யாழ் ஜெரீனா தயூப், சில்மியா ஹாதி, கரீமா ராஹில் முதலான தற்கால முன்னணி கவிஞர்கள் பலருக்கும் இக்கவிதை பகுதி களம் அமைத்துக் கொடுத்தது. இப்பகுதியில் வெளிவந்தவற்றில் பெரும்பாலானவை பெண்ணிலைவாத எழுத்துக்களை உள்வாங்கி எழுதப்பட்டனவாக இக்கவிதைகள் அமைந்தன. பெண்ணின் பிறப்பு, வளர்ப்பு, நடத்தை வெளிப்பாடு என்பன எவ்வாறு அமைய வேண்டும் என்பதையும் சுட்டி நிற்கும் இக்கவிதைகள் மரபு தலைகளை உடைத்தெறிந்து பெண் சுயாதீனமாக வாழ்வதற்கான வழிகளையும் கூறி நின்றன. இக்கால பகுதியில் தினகரன் வார இதழில் MMM ஷம்சால் தொகுத்து அளிக்கப்பட்ட புதுப்புனல் என்னும் பகுதியும் நவீன கவிதைகளுக்கு களம் அமைத்துக் கொடுத்தது. மருதூர் அனார், சூர்யா, கரீமா ராஹில், தாரணி மகாதேவன், ஆனா யாழ்நங்கை மட்டக்களப்பு, உதயவாணி, மருதமுனை மஜீதா, முர்ஃபிகா ஜிஃப்ரி, பாத்திமா நஸ்வா, ஜீனதுனிசா, சாபிகா சாலிம், ஃபாரிகா சுபைத் என பலரையும் இப்பகுதி ஈழத்து இலக்கிய உலகுக்கு தந்தது. தினகரனில் புதுப்புனல் போன்று பொன் சுரேந்திரனால் தொகுத்தளிக்கப்பட்ட கவிதை அரங்கேறும் நேரம் என்னும் புரிதொரு கவிதை பகுதியும் ஈழத்து கவிதை இலக்கியத்துக்கு வளம் சேர்த்தது. இப்பகுதியில் கருத்துச் செறிவற்ற ஆலாபனைகளுடன் கூடிய கவிதைகளே அதிகம் இடம்பெற்றன. Mohammed Hanifa Rizmiya, MI Sithi Rabeeka, Jabriya Rizni, Sibaniya Mohideen, MN Asma Begum முதலான புதியவர்களை அறிமுகம் செய்தது. 2000ஆம் காலப்பகுதியில் தினகரனுக்குரிய கவிதை பகுதியை ரஷீத் எம் ரியாள் கவிதை பூங்கா என்னும் பெயரில் தொகுத்து அளித்தார்.
Thamarai Selvi, Sabeera Sareep, Ahalya Dharmaraja, Moufiya Farooq, Fousul Kareema, Fareeha, FHA Hipli, Govindasamy Subhashini, MA Jumaira, Paika போன்ற பலர் இக்கவிதை பகுதியினூடாக அறிமுகமாயினர். இப்பகுதிகளில் வெளிவந்த பெரும்பாலான கவிதைகள் வெற்று வார்த்தைகளையும் அலங்காரத்தன்மைகளையும் வரட்டு சித்தாந்த போக்குகளையும் கொண்டிருந்தன. மரபுமின்றி நவீன கவிதையுமின்றி சராசரி கவிதைகளை இப்பகுதி கொண்டிருந்தாலும் இப்பகுதியில் மருதூர் அனாரின் நொந்த நினைவுகள், பஹிமா ஜஹானின் வெயில் விரட்ட மழை ஓட, குகைகள், மாடு முதலான காத்திரமான நல்ல கவிதைகளும் வெளிவந்தன. வீரகேசரியில் இடம்பெற்ற கவிதை துளிகள் பகுதியில் V. C. Vinodhini, Vienna Jayanthi, Ana Mahadevi, S. Sasikala, J. Subhashini, Ana Sangeetha, S. Kalaiyarasi, Ana Arunadarshini, Naseeha, Ana Yazhini முதலானோரால் எழுதப்பட்ட பெரும்பாலான கவிதைகள் சட்டகத்தன்மைக்குள் உணர்வற்ற வார்த்தை ஜாலங்களுக்கூடாகவே கட்டுறுகின்றன. இதனை போன்று தினமுரசில் இடம்பெற்ற தேன்கிண்ணம் பகுதியும் பெண் கவிஞர்கள் பலரை தனக்குள் உள்வாங்கிக் கொண்டது. இவ்வகையில் போனா விஜயா, செல்வி, யசோ, தானா தேவிகா, நானா கௌரி, ரோஜா, சுந்தரம் சுமதி, எச். பாத்திமா, தானா மோனிஷா, என். சர்மிளா, விஜயதர்சினி, இரா சசிகலா முதலான பலர் இதனூடாக இலக்கியத்துறைக்கு அறிமுகமாயினர். இவ்விதழ் கவிஞர்களை உருவாக்கும் நோக்குடன் தமிழக இலக்கிய படைப்பாளி பிரம்மராஜனால் எழுதப்பட்ட கவிதை எழுதலும் வாசித்தலும் என்ற தொடரை மீள பிரசுரித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் உள்ள கவிஞர்கள் பலருக்கு களம் அமைத்துக் கொடுத்த பத்திரிகையாக வலம்புரி காணப்படுகிறது. இப்பத்திரிகையின் வாராந்த பதிப்பில் இடம்பெற்ற கவிதை கலசம் ஈழத்து இலக்கிய உலகுக்கு பெரும்பாலான கவிஞர்களை அறிமுகப்படுத்தியது. இவ்விலக்கிய பகுதியினூடாக அறிமுகமான பெண் கவிஞர்களாக Yovanna Nithya, Tamilisai, Eena Kokila, Jo Justina, Vasuki, M. Chandrakala, M. Indrakala, Nithyavani, Yovanna Prasanthi, Pavanna Vanaja, S. Vanitha, Pavanna Loganayaki முதலான பலரை கூறலாம். இவர்களில் பெரும்பாலோர் வடபகுதியைச் சேர்ந்தவர்கள். கவிதை என்பது படிப்போன் மனத்தினில் அதிர்வை ஏற்படுத்தி சிந்தனையை தூண்ட வேண்டும், சமூக யதார்த்தத்தை பிரதிபலிக்க வேண்டும். ஆனால் உணர்வெழுப்பலை விழிப்பை தராத ரசனியற்ற கவிதைகளே இப்பகுதியிலும் அதிகம் வெளிவந்தன.
தினக்குரல் ஞாயிறு வார பத்திரிகையில் இடம்பெற்ற கவிச்சோலை, கவிக்குரல் முதலான கவிதை பகுதிகள் புதிய பெண் கவிஞர்கள் பலரை ஈழத்து இலக்கிய உலகுக்கு தந்ததைப் போல இப்பத்திரிகையில் இடம்பெற்ற பனுவல் முதலான இலக்கிய பகுதிகளும் பெண்களால் எழுதப்பட்ட கவிதைகள் பலவற்றுக்கு களம் அமைத்துக் கொடுத்தன. பனுவல் பகுதியில் மானா அஞ்சனா, நாழிகா முதலானவர்கள் உருவாகியது போல் கவிக்குரல் கவிச்சோலை பகுதி கூடாக அஞ்சனா மக்கீன், சௌமியா ராஜகோபால், நிலாமதி தங்கராசா, ஹரிமூர் ராகில், தாரணி, பூங்கொடி, சத்யா, தாஹா பாத்திமா, ரினோஷா முதலான பெண் கவிஞர்கள் தமிழ் இலக்கிய உலகுக்கு அறிமுகமாயினர். தினக்குரல் கவிச்சோலை பகுதியில் வெளிவந்த பெரும்பாலான கவிதைகளில் கவிதையின் ஆன்மாவையோ ஜீவத்துடிப்பையோ காண முடியவில்லை. சுடரொளியில் இடம்பெற்ற புதுப்புனல் என்னும் பகுதி ஈழத்தில் வளர்ந்து வரும் இளம் பெண் கவிஞர்களுக்கு களம் அமைத்துக் கொடுத்தது. அவ்வகையில் 2001 காலப்பகுதியில் அறிமுகமான இளம் படைப்பாளிகளாக நானா சங்கீதா, தர்சி, சானா லாவண்யா, ஆரணி, பால நாகம்மா, மானா விஜிதா, கானா மதிவதனி, ஜெயா, சரவணேஸ்வரி, மானா பிரியங்கா, பவானி, ஆனா அங்கயற்கண்ணி, ஆன் கவிதா, சுகந்தினி, கவி சுகி, சூனா பேரிம்பநாயகி, ஈனா அனுசா, சிவா விசாகை, தீனா நிருபா திருகோணமலை, பிரியா கணநாதன் முதலான பலரை கூறலாம். இவ்விதழில் பிரசுரமான கவிதைகளில் பெரும்பாலானவை அலங்காரத்தன்மை கொண்ட வார்த்தை ஜாலங்களாகவே உள்ளன. ஈழத்தில் காத்திரமான கவிதைகளை பிரசுரித்த பத்திரிகையாக நமது ஈழநாடு விளங்குகிறது. இப்பகுதியில் இடம்பெற்ற கவிதைகள் பல ஈழத்தில் மிகச்சிறந்த படைப்பாளிகளால் எழுதப்பட்ட கவிதைகளாகும். இப்பத்திரிகையில் இடம்பெற்ற கவிதைச் சோலை என்னும் பகுதியினூடாக தாட்சாயினி, அம்புலி, கங்கா, கார்த்திகா கனகரத்தினம், சுகந்தினி, வைதேகி, நாவண்ணா கீர்த்தனா, Vijaya Francis, N Gayathri, Sailaya, S Nandini, Angavai போன்ற பலர் அறிமுகமாயினர். நமது அன்றாட வாழ்வின் நிதர்சனமான உண்மைகளை இக்கவிதைகள் வெளிப்படுத்தி நின்றன. புத்துணர்ச்சி கொண்ட புதிய வரலாற்றை எழுதும் கவிதையாகவும் இவை இருந்தன. போரின் உக்கிரத்தையும் உள நெருக்கடிக்குள்ளாகி அல்லலுற்ற மக்களின் வாழ்வையும் இக்கவிதைகள் வெளிப்படுத்தின. இதனை போன்று முரசொலியின் கவியரங்கம், ஆதவனின் கவித்தடாகம், சாளரத்தின் அரும்புகள் பகுதிகளில் இடம்பெறும் பெரும்பாலான கவிதைகள் உயிர் துடிப்பற்று, உணர்வு தளமற்று, வார்த்தை ஜாலங்களுடன் உருப்பெற்றன.
இதனால் இப்பகுதிகளில் வெளிவந்த அனைத்து கவிதைகளையும் ஒட்டுமொத்தமாக காத்திரத்தன்மையற்றவை என கூறி நிராகரிக்கவும் முடியாது. ஈழத்தில் அரசியல் இலக்கிய பத்திரிகையாக வெளிவந்த சரிநிகர் ஆளுமை மிக்க பெண் இலக்கிய கர்த்தாக்களை தமிழ் இலக்கிய உலகுக்கு அறிமுகப்படுத்தியது. அவ்வகையில் அனார், ஃபஹீமா ஜஹான், பெண்ணியா, ரேவதி, கலா, நிலா, கற்பகம் யசோதரா, ஆகார்சியா, ஔவை, செல்வ மனோகரி போன்ற கவிஞர்கள் குறிப்பிட்டு கூறத்தக்கவர்கள். அகவயத்தன்மையின் உள்ளீடாக அமையும் இக்கவிதைகள் கச்சிதமான வடிவமைப்புக்குள் சொல் நேர்த்தி கொண்டவையாகவும் காத்திரத்தன்மை மிக்கவையாகவும் விளங்கின. சொற்தேர்வு, ஒற்றையுடல், நெகிழ்வற்ற இறுக்கம், உணர்வு சமநிலை போன்ற அளவுகோல்களை கொண்டு சரிநிகரில் வெளிவந்த நவீன தமிழ் கவிதையையும் அளவிட முடியாது. இக்கால பகுதியில் வெளிவந்த ஈழநாதத்தின் வாரப்பதிப்பான வெள்ளிநாதத்தில் அம்புலி, ஆதிலட்சுமி சிவகுமார், வேளினி, ஆவண்ணா சுதுர்மதி, யாழினி போன்ற கவிஞர்களால் எழுதப்பட்ட கவிதைகள் சொல் நேர்த்தி மிக்கவையாகவும் பொருள் ஆழமிக்கவையாகவும் விளங்கின. அத்துடன் கலையரசி, பானா மேனகா, பானா தர்மினி, பீனா நாவலகி, பூனா ரதீசியா, வீணா ரஜினி, ஆறுமுகம் ஆனந்தி, எஸ் நிருஷனா, சீனா மதுரா, சூனா நிலா, சுபா ஜெகநாதன், பாவன்னா வனஜா, மூனா ராணி, தமிழினி, ஆனா நளாயினி, தீபியா பரமானந்தம் போன்ற புதுமுக பெண் கவிஞர்களையும் வெள்ளிநாதம் அறிமுகப்படுத்தியது. தன் உணர்வை அடிப்படையாக கொண்டு புற உலகை மதிப்பிடும் மனவெழுச்சியும் உணர்வு செறிவும் கொண்ட இக்கவிதைகள் மானுடத்தின் பொது அனுபவ வெளிக்குள் கட்டுண்டவை. மரபுசார் தலைகளை நீக்கி பெண்களின் சுயசார் இருப்பை வலியுறுத்தும் கவிதைகளாக இக்கவிதைகள் காணப்பட்டன. பால் அசமத்துவ நிலையிலிருந்து விடுபடுதலையும் பெண் விழிப்புணர்வினூடாக ஆணாதிக்கத்தை ஒழித்து சமூக சமத்துவத்தை ஏற்படுத்தலையும் வலியுறுத்தும் கவிதைகளாகவே இவை அமைந்தன. புலம்பெயர்ந்த ஈழத்து தமிழ் பெண் கவிஞர்கள். ஆறாம் திணையாக அறியப்படும் புலம்பெயர் நாடுகளிலிருந்து வெளிவரும் பெரும்பாலான கவிதைகள் உருவம், உள்ளடக்கம், உணர்த்து முறைகளால் நவீன தமிழ் கவிதையை பிறிதொரு தளத்துக்கு இட்டுச் செல்கின்றன. வாழ்வுக்கும் இருப்பியலுக்கும் இடையிலான புதிய அனுபவங்களுக்கூடாக மையங்கொள்ளும் இக்கவிதைகள் புதிய குறியீடுகளையும் புதிய படிமங்களையும் புதிய பாடுபொருள்களையும் நவீன தமிழ் இலக்கியத்துக்கு அளித்தன. தேவைசார் தமிழ் கல்வியையும் அதனூடான பிறமொழி கல்வியையும் கொண்டு அமைந்த புலம்பெயர்சார் சமூக கட்டமைப்பு மொழியை சிக்கனமாகவும் அதே அளவுக்கு நுட்பமாகவும் பயன்படுத்தி செறி வடத்தி கொண்ட செழுமையான தமிழ் கவிதைகளை உருவாக்க வாய்ப்பளித்தது எனலாம்.
இக்கால பகுதியில் ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்த பெண் கவிஞர்களாக Sumathi Ruban Canada, Ranjini Germany, Thaniya Canada, Thillai Swiss, Durga Canada, Pratheepa Thillainathan Canada, Aliyal Australia, Maitreyi Swiss, Sathya Denmark, Mythili Canada, Kalyani, Nirupa, Priyadharshini, Savanna Jayanthi, Eena Vasanthi, Umaiyal, Suguna, Vinodhini முதலான பலரை குறிப்பிடலாம். பெண்ணின் நுண்ணுணர்வு தளத்தில் கட்டுருவாக்கம் பெறும் அன்பு, கருணை, வேட்கை, வலி ஆகிய இன்னோரன்ன அக நிகழ்வுகளை இக்கவிதைகள் வெளிப்படுத்தி நின்றன. புதிய சூழலில் தாம் விட்டு நீங்கிய தமது நாடு, சுற்றம், சூழல் பற்றி நினைவுகளை கிளர்த்தும் கவிதைகளும் பெண்களால் எழுதப்பட்டன. பிரதீபா தில்லைநாதனின் இறை மீட்பு கவிதை சொந்த நாட்டு நினைவு, அது தோற்றுவிக்கும் ஏக்கம் முதலானவற்றை வெளிப்படுத்தி நிற்கிறது. போர்ச்சூழலில் இலங்கை தமிழர்கள் அனுபவித்த வலி மற்றும் வாழ்க்கை நெருக்கடிகள் என்பவற்றிலிருந்து தாம் அகன்றிருப்பது குறித்ததான ஒரு குற்ற உணர்வும் புலம்பெயர் கவிதைகளில் வெளிப்பட்டன. கற்பகம் யசோதராவின் நீத்தார் பாடல் பிறழ்வு குறிப்புகளிலிருந்து என்னும் தொகுதி ஊழிக்காலத்தின் அடக்குமுறைக்குட்பட்ட வதைப்பட்ட மனிதர்களின் கொடுந்துயர்களையும் யுத்த நிலத்தில் பிறந்து வஞ்சிக்கப்பட்ட மனிதர்களின் வாழ்வை பாடி நின்றன. இத்தொகுதி பெண் சுய அடையாள புனைவு வழி புனிதங்கள் என கற்பிக்கப்பட்ட கற்பிதங்களை தகர்த்தெறிகின்றது. புலம்பெயர்ந்த இலங்கை பெண் கவிஞர்கள் வன்முறையாலும் தனிமை நெருக்கடியாலும் அல்லலுற்ற சமகால வாழ்வை ஒலிக்காத இளவேனில் முதலான தொகுப்புகளும் பதிவு செய்தன. புதிய கலாச்சார தேசங்களுக்குள் நுழையும் போது காதல் வாழ்வின் மீதான அன்பும் நம்பிக்கையும் காயப்படுத்தப்படுவதை, நிச்சயமற்ற வாழ்வுக்கு பழக்கப்பட்டவர்கள் எதற்காகவும் காத்திருப்பதை விரும்புவதில்லை ரேவதியின் வரி வெளிப்படுத்தி நிற்கின்றது. புலம்பெயர்ந்த தேசத்தில் சட்ட ரீதியாகவும் கலாசார ரீதியாகவும் நிற ரீதியாகவும் இலங்கை தமிழர்கள் ஒதுக்கப்படுவதையும் புலம்பெயர் கவிதைகள் கூறி நிற்கின்றன. மன உணர்வின் அதி உச்ச வீச்சை வெளிப்படுத்துகின்ற கவிதைகளும் புலம்பெயர்ந்த பெண்களால் எழுதப்பட்டன. ஜன்னலில் நிறைந்திருக்கும் மரங்கள் ஆன்மாவை திருப்ப ஒரு மழை முத்தம் கேட்கிறது. கணினியும் மின் குமிழும் வெறுமையை நிரப்ப தனிமையின் சலிப்பை விரட்டி கனவிலும் வராத உனை எப்போதும் புதிய கவிதையாய் எழுதி கொண்டிருக்கிறது காதல். ரஞ்சனியின் வரிகள் இதனை நினைவூட்டி நிற்கின்றன.
போரும் வெறுமையும் தனிமையின் பிரிவையும் தானியாவின் சாகா சக்காரி பற்றியவை தொகுப்பில் காணலாம். ஆழியாளின் உரத்து பேச, துவிதம், கருநாவு, நெடுமரங்களாய் வாழ்தல் ஆகிய தொகுப்புகள் சமூக தரிசனங்களுக்கூடாக பெண்ணின் வாழ்வியல் அனுபவங்களை பேசின. சமூக மதிப்பில் பெண்ணின் இழிந்த நிலையையும் வாழ்வையும் பேசிய இத்தொகுப்புகள் பெண்ணுரிமைக்குரிய குரலாகவும் ஒலித்தன. இலங்கையில் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடிகளையும் போரினால் அன்றாடம் பாதிக்கப்படும் தமிழர்களின் வாழ்க்கை நிலைகளையும் அப்பாவி மனிதர்கள் கைது செய்யப்பட்டு வதைக்கப்பட்டு காணாமல் போவதையும் புலம்பெயர் கவிதைகளும் வெளிப்படுத்தி நின்றன. அதிகாரத்தில் இருப்பவர்களால் வஞ்சிக்கப்பட்ட சமூகத்தின் பாடுபொருளாகவும் இக்கவிதைகள் காணப்படுகின்றன. அழித்தொழிப்பிற்கெதிரான கலகக் குரலாகவும் அதிகாரத்துக்கு எதிரான விமர்சனங்களாகவும் பொது வழியில் பெண்கள் எதிர்கொள்ளும் பாலியல் தொல்லைகளுக்கு எதிரான கோஷங்களாகவும் இக்கவிதைகள் அமைந்திருந்தன. புலம்பெயர்ந்த தேசத்தில் பெண்கள் தமது பிரச்சினைகள் குறித்து சிந்திக்கவும் செயலாற்றவும் துணிந்ததை அங்கு அவர்களால் நடத்தப்பட்ட மாநாடுகளும் சஞ்சிகைகளும் உணர்த்தி நிற்கின்றன. கண், நமது குரல், சக்தி, ஊதா என சஞ்சிகைகள் பெண்களால் வெளியிடப்பட்டன. ஆனால் இச்சஞ்சிகைகள் தற்போது வெளிவருவதில்லை. ஆயினும் இவ்விதழ்களும் காத்திரமான கவிதைகள் பலவற்றை தாங்கி வெளிவந்தன. மரபுசார் வாழ்விலக்கண எல்லையை மீறும் இக்கவிதைகள் கடந்த நூற்றாண்டில் பெண் அனுபவித்த வன்முறைகளையும் வாழ்வின் அவலங்களையும் கூறுபவையாக இக்கவிதைகள் அமைந்தன. சுயசார் அனுபவங்களை மட்டுமின்றி அதிகார கட்டமைப்புகளுக்கு எதிரான கருத்தாக்கத்தையும் இக்கவிதைகள் வலியுறுத்தி நின்றன. புதிய சூழலில் புதிய அனுபவங்கள், புதிய வெளிப்பாடுகளை இக்கவிதைகள் பேசி நின்றன. நன்றி.